இந்த அக்ரிகல்ச்சரல் டிராக்டர்லாம் பார்த்தோம்னாங்க 2 பிரேக் இருக்குங்க. அது லெஃப்ட் வீலை தனியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ரைட்டு வீலை தனியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இந்த ரெண்டும் இந்த பின்னு மூலமாக கம்பைன் பண்ணிக்கலாங்க. இதை எடுத்துட்டோம்னா இது ரெண்டும் தனித்தனி செப்பரேட் பிரேக்காக ஆக்ட் ஆகுங்க. இது லெஃப்ட்டு ரைட்டுக்கும் ஆக்ட் ஆகுங்க. இந்த பின்னை எடுத்து இப்படி பண்ணிட்டோம்னாங்க இந்த ரெண்டும் கம்பைன் ஆகிக்குங்க. இது சிங்கிள் பிரேக்காக ஆக்ட் ஆகுங்க. இதை நம்ம யூசர் மேனுவல்லி ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க. அந்த யூசர் இன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்னு கொடுத்துருக்குறான்னாங்க, lock the brake pedals together when travelling on public roads அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா நம்ம பொது போக்குவரத்துக்காக பயன்படுத்துகிற சாலையில் மேலே ஏறிட்டோம்னா சிங்கிள் பிரேக்கு தான் யூஸ் பண்ணணும். அதாவது 2 பிரேக்கு கம்பைன் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஆஃப் ரோடில் மட்டும்தான் ரெண்டையும் தனித்தனியாக செப்பரேட் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆஃப் ரோடில் மட்டும்தான் நம்மளுக்கு டிஃபிகல்ட்டி இருக்குங்க. அதுக்கு லெஃப்ட்டு திரும்புறதுக்காக ஒரு வீலை கட் பண்ணி ஒரு வீலை திருப்புற மாதிரி இருக்குங்க.